அன்பானவர்களே, அடுத்த போட்டி மனப்பாட போட்டி. மனப்பாடம் செய்ய வேண்டிய இறை வார்த்தைகள் என்னன்னு சொல்லிடுறேன். இரண்டு இறை வார்த்தைகள் பகுதி. ஒன்று லூக்காஸ் ஒன்று நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஐந்து வரை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது, இதுக்கு மனப்பாடமே தேவையில்லை, அவ்வளோ ஈஸியான பகுதி. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். மாதாவின் பாடல், மேக்னிஃபிகாத்துன்னு இங்கிலீஷில். அந்த பகுதி, அதாவது லூக்காஸ் ஒன்று நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்தி ஐந்து வரை உள்ள வசனங்கள், இதை மனப்பாடம் செய்யணும். இன்னொன்று திருவெளிப்பாடு பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறு வரை உள்ள வசனங்கள். இந்த ரெண்டு போ மனப்பாட பகுதியும் நீங்கள் இந்த போட்டிக்கு வச்சுக்கணும். இதில் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள், அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்கள் தான் இதில் கலந்து கொள்ள முடியும். வேற யாருக்கும் இந்த போட்டி கிடையாது. இந்த போட்டியினுடைய காலம் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை. இப்போ நீங்கள் கேட்ட இந்த இரண்டு தலைப்புகளில் இறை வார்த்தைகளை மனப்பாடம் செய்து மனப்பாடமாக சொல்வதை வீடியோ எடுக்க வேண்டும். வீடியோ எப்படி எடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். இப்படி இந்த வாட்டத்தில் எடுக்கணும். வீடியோவை ஃபோனில் எடுத்தீங்கன்னா இப்படி எடுக்காதீங்க. ஃபோனில் எடுக்கிறப்ப இந்த குறுக்கு வாட்டத்தில் ஃபோனை வச்சு தெளிவாக எடுத்து உங்களுடைய டெலிகிராம் ஆப் மூலம் எம்சி அல்லது மனப்பாட போட்டி அப்படின்னு டைப் செஞ்சு உங்களுடைய பேர், உங்களுடைய முகவரி, உங்களுடைய தொலைபேசி எண் இதை ஏழு ஏழு ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு மூன்று மூன்று என்ற எண்ணுக்கு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். மிக மிக குறிப்பாக சொல்லிக்கிறேன், எந்த உதவியும் இன்றி மனப்பாடமாக இதை சொல்லணும். பார்த்து படித்து அதை வீடியோவாக எடுத்து அனுப்புறது ரொம்ப தவறு. அதை செய்யவே செய்யாதீங்க. உங்களுடைய சொந்த முயற்சியில் நல்லா மனப்பாடம் செஞ்சு இதை தெளிவாக நீங்கள் பேசி அனுப்புங்க. இது தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் இருக்கலாம், இங்கிலீஷ்லேயும் இருக்கலாம். இந்த மனப்பாட போட்டியில் ஆங்கில மீடியம் படிக்கின்ற மாணவர்களும் கலந்து கொள்ளலாம்.